Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரலட்சுமி விரதம் வீட்டுல கலசமே வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க படம் வைத்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வரலட்சுமி விரதம் அப்படின்னாலே லக்ஷ்மி தாயாரை வணங்கக்கூடிய ஒரு நாள். இந்த விரதத்தை லக்ஷ்மி தாயாரை இந்த விரதம் இருக்கும் பெண்களுக்கு நான் அருள் புரிவேன். மேலும் பராசக்தியான பார்வதி தாயாரும் இந்த விரதம் இருந்து லக்ஷ்மி தாயாரை வணங்கினால் கண்டிப்பாக உங்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகும் என்று கூறப்பட்டதாக புராணங்களில் சொல்லப்படுகின்றது. இந்த விரதம் முறையாக பரம்பரை பரம்பரையாக, அதாவது அவங்க பாட்டி செஞ்சிருப்பாங்க, அடுத்து அவங்க மாமியார் செஞ்சிருப்பாங்க, அடுத்து மருமகளான அவங்களும் செய்வாங்க. அவங்கெல்லாம் மண்டபம் அமைச்சு கலசம் செய்து இதெல்லாம் வழிபாடு செய்வாங்க. இது எதுவுமே எங்களுக்கு பழக்கமே இல்லைங்க. ஆனா நாங்க வரலட்சுமி விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். படம் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்கு. கலசம் வைக்கணும் அப்படின்னா அதற்கு கொஞ்சம் பயமா இருக்கு. மொத மொத கலசம் வச்சு அது முறையா வைக்கணும், தப்பா ஏதாவது நடக்குமோ அப்படின்னு பயமா இருக்கு அப்படிங்கிற கமெண்ட்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கு நம்ம சேனல்ல. அதனாலதான் இந்த பதிவு. நீங்க லக்ஷ்மி தாயாரை வணங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கு மிகவும் உகந்த நாள் இந்த வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதத்தன்னைக்கு உங்கள்கிட்ட லக்ஷ்மி தாயார் படம் இருந்தால் மட்டுமே போதும். நீங்க கட்டாயம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். உங்களுக்கும் கண்டிப்பாக லக்ஷ்மி தாயார் அருள் புரிவாங்க. வரலட்சுமி விரதம் இருக்க போறீங்க அப்படின்னாலே முதல் நாள் வீடு முழுவதும் சுத்தம் பண்ணிருங்க. நீங்க லக்ஷ்மி தாயாரை எந்த இடத்துல வச்சு பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்ல உங்க பூஜை அறையிலேயே நீங்க வச்சு பூஜை செய்யணும்னு நினைச்சாலும் அந்த இடத்த முழுமையாக சுத்தம் செய்து, ஆடி கடைசி வெள்ளி, அதனால நம்ம முதல்ல குலதெய்வ தீபம், நன்றி தீபம் ஏற்றி விட்டு வரணும். அதை எப்படி ஏத்தணும் அப்படிங்கிற வீடியோ தெளிவா நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாத்துருங்க. முதல்ல குலதெய்வத்தை வணங்குங்க. குலதெய்வத்தை வணங்கிட்டு, அம்மா நான் லக்ஷ்மி தாயாரை பூஜை பண்ண போறேன், உங்களோட அருளால லக்ஷ்மி தாயாரின் அருளும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு ஒரு மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில மஞ்சள் முழுவதுமாக தேய்த்து அதன் மேல மா கோலம் போடுங்க. அந்த மா கோலத்துல ஸ்டீம் அப்படிங்கிற பெயர் எழுதிக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த படம் இருக்கின்றதோ, லக்ஷ்மி தாயார் பெருமாளோட தம்பதி சகிதமாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தாலும் சரி, எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்தை அந்த மனை மேல வச்சுக்கோங்க. படத்தை மனை மேல வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த மனை மேல ஒரு பட்டு துணி விரிப்பது இன்னுமே சிறப்பு. அப்படி உங்கள்கிட்ட பட்டு துணி இல்லை அப்படின்னா ஒரு பச்சை நிறத்துல ஒரு ஜாக்கெட் பிட் எடுத்து விரிச்சுக்கோங்க அந்த மனை மேல. அது மேல படம் வைத்து அன்னைக்கு லக்ஷ்மி தாயாருக்கு ஏலக்காய் மாலை சாற்றுவது ரொம்பவே சிறப்பு. இருபத்தி ஏழு ஏலக்காய், இருபத்தி ஒண்ணு, பதினஞ்சு அப்படின்னு ஒற்றை படையில வர்ற மாதிரி ஏலக்காய் மாலை உங்க கையாலேயே கோத்து போடுங்க.
அடுத்ததாக சுவாமி படத்திற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு ஒரு பால் நெய்வேத்தியமாக வச்சாலும் சரி, இல்லை ஏதேனும் ஒரு இனிப்பு வகைகள் நெய்வேத்தியமாக வச்சு பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இது காலை நேரத்திற்கு. மாலை நேரத்துல தான் இன்னுமே சிறப்பா பூஜை செய்யணும். இந்த வரலட்சுமி விரதம் இருக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டாலே காலையில லட்சுமி தாயாரை வணங்கினதுக்கு பிறகு உபவாசம், அதாவது சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. இல்லைங்க எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, எங்களால சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நீர் ஆகாரம் எடுத்துக்கொள்ளலாம். இல்ல அப்பயுமே எங்களால பசி தாங்க முடியாது அப்படிங்கிறவங்க வயிறு முட்டை சாப்பிடக்கூடாது. அதாவது ஒரு சிலர் வந்து வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு செரிமானத்துக்காக வெத்தலை பாக்கு போடுவாங்க. அந்த அளவுக்கு தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. அந்த அளவுக்கு இந்த லக்ஷ்மி விரதம் மேற்கொள்ள நினைப்பவர்கள் அந்த அளவுக்கு சாப்பிடுவது அப்படிங்கிறது சரியானதல்ல. அதனால அரை வயிற்றுக்காவது சாப்பிட்டுக்கோங்க. காலையில இந்த பூஜையை முடித்த பிறகு அருகில இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் சென்று லக்ஷ்மி தாயாரை தாமரை மலர்கள் வாங்கி கொண்டு போய் கொடுத்து மனதார வழிபட்டு வாங்க. மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல நீங்க இந்த பூஜையை அமைதியா உட்கார்ந்து பொறுமையா லக்ஷ்மி தாயாரை வணங்குங்க. என்ன செய்யணும் பாத்தீங்கன்னா, அந்த படம் வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அந்த இரண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏத்திக்கோங்க. அஞ்சு முக குத்து விளக்கு ஏத்திக்கிட்டு லக்ஷ்மி தாயார் படத்துக்கு பக்கத்துல ஒரு துணி போட்டு உட்கார்ந்துக்கோங்க. அதற்கு தேவையான பொருள் முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. பூக்களால் முதல்ல அர்ச்சனை பண்ணணும். லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவே பிடிச்ச மருதாணி, நாணயங்கள், இது அனைத்துமே உங்க பக்கத்துல வச்சுக்கோங்க. அன்னைக்கு நெய்வேத்தியமாக இனிப்பு பொருட்கள், எந்த பொருட்கள் நீங்க செஞ்சாலும் சரி, இனிப்பு பொருட்கள் உங்க லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவே பிடிச்சது. அதனால இனிப்பு பொருட்கள் செஞ்சுக்கோங்க. கேசரி, இந்த மாதிரி இனிப்பு பொருட்கள் வந்து லக்ஷ்மி தாயார் விரும்பி அந்த இனிப்பு பொருட்கள்ல வாசம் செய்வாங்க. அதனால இனிப்பு பொருட்கள் ஏதாவது வச்சுக்கோங்க. நெல்லிக்கனி பிரசாதமாக வைத்துக் கொள்ளுங்கள். நூத்தி எட்டு லக்ஷ்மி நாமங்கள் நெட்ல போட்டாலே வந்துரும். அப்படி இல்லைங்க அப்படிலாம் நெட்ல பாத்துக்கிட்டே எங்களால பூஜை செய்ய முடியலங்கிறா, ஓம் லக்ஷ்மி தாயாரே நமக, ஓம் லக்ஷ்மி தாயாரே நமக. லக்ஷ்மி வந்து எட்டு அவதார லக்ஷ்மியாக நம்ம அன்னைக்கு வணங்குவோம். அதனால ஓம் தனலக்ஷ்மியே நமக, ஓம் தானிய லக்ஷ்மியே நமக, ஓம் தைரிய லக்ஷ்மியே நமக, ஓம் ஜெயலக்ஷ்மியே நமக, ஓம் வீரலக்ஷ்மியே நமக, ஓம் சந்தான லக்ஷ்மியே நமக அப்படின்னு எட்டு லக்ஷ்மிகளையும் நமக என போற்றி பூக்களால அர்ச்சனை பண்ணுங்க. நாணயத்தின் சத்தத்தை எழுப்புங்க. நாணய சத்தம் லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும், குபேரருக்கு ரொம்பவே பிடிச்ச சத்தம். அதனால நாணய சத்தங்களை எழுப்புங்க. பூக்கள்ல எத்தனை வகை பூக்கள் உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, வாசனை மலர்கள் கிடைப்பது ரொம்பவே சிறப்பு. வெண் தாமரை கிடைப்பது ரொம்பவே சிறப்பு. அது அல்லாது மற்ற பூக்கள் வண்ண வண்ண பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. மருதாணி வைப்பது இன்னுமே சிறப்பு. உங்களால் முடிந்தால் கண்ணாடி வளையல், சந்தனம், குங்குமம், பூக்கள் மற்றும் சட்டை துணி, இது ஒரு மூணு பேருக்காவது குறைஞ்சது ஒரு மூணு பேருக்காவது வாங்கி வச்சு மனதார லக்ஷ்மி தாயாரை வழிபட்டு முடித்த பிறகு ஒரு மூன்று சுமங்கலி, மூத்த சுமங்கலி பெண்களுக்கு இதை கொடுத்துருங்க.
இதோட உங்க வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. இந்த அர்ச்சனை எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் தீப தூப ஆராதனை காமிச்சு உங்க வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் யாராவது வ கூப்பிட்டு வச்சு அனைவரையும் சேர்த்து நீங்க வழிபட்டாலும் சரி, இல்ல நாங்க மட்டும்தான் வழிபாடு செய்யறோம் அப்படிங்கிறப்ப நீங்க வழிபாட்டு முடிச்சதுக்கு பிறகு இந்த சட்ட துணிகளை அருகில இருக்கிற கோவிலுக்கு சென்று மூத்த சுமங்கலி பெண்கள் மூணு பேருக்கு நீங்க கொடுத்துட்டு வரலாம். ஒண்ண நீங்க வச்சுக்கிட்டு மிச்ச ரெண்ட உங்க சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கறதுனாலும் நீங்க தாராளமா செய்யலாம். சுமங்கலிகளுக்கு நீங்க கொடுக்கணும். அதுல நீங்களும் அதை எடுத்துக்கிறதுல ஒரு தப்பும் இல்ல. பிரசாதமாக தான் நீங்க எடுத்துக்கிறீங்க. எளிய முறையில உள்ளன்போட உங்களால என்னென்ன பொருட்கள் கிடைக்கிறதோ உள்ளன்போட நீங்க லக்ஷ்மி தாயாரை வணங்குங்க. கண்டிப்பா அந்த லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் உங்க குடும்பத்திற்கு கட்டாயம் கிடைக்கும். போன வருஷம் இது போல செஞ்சவங்க வீட்டுல எங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள், எங்கள்கிட்ட பவுனே நாங்க தங்கவே மாட்டுது, ஒரு பொட்டு தங்கம் கூட எங்க வீட்டுல சேரவே மாட்டுது அப்படிங்கிறவங்க கூட இந்த முறையில லக்ஷ்மி தாயாரை பூஜை பண்ணி வெறும் படம் வச்சு ஏலக்காய் மாலை போட்டு வெறும் சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு பூஜை பண்ணவங்க இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இந்த வருஷம் போன வருஷம் நாங்க பூஜை பண்ணோம், இந்த வருஷம் நாங்க மூணு பவுன் நான் சேர்த்திருக்கேன் அப்படின்னு இருக்காங்க. உள்ளன்போட லக்ஷ்மி தாயாரை வணங்குங்க. லக்ஷ்மி தாயார் பெருசா எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. எந்த தெய்வமும் உங்க உள்ளன்பையும் நீங்க காட்டுற ஒரு பக்தியை மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. உள்ளன்போட நீங்க கண்டிப்பா இந்த விரதத்தை இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிட்டும். மறுநாள் அந்த மஞ்சளை எடுத்து தேய்த்து குளித்துக்கோங்க. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற பழக்கம் இல்லாதவங்க அந்த மஞ்சளை கரைச்சி செடிகளுக்கு ஊற்றி விடுங்க. அவ்வளவுதான். இது எளிய வழிபாடு. கண்டிப்பா எல்லாரும் பாருங்க, கை மேல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு எளிய வழிபாடுதான். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.